எசேக்கியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எசேக்கியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் 24வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 17ஆம் அதிகாரத்திலே 24வது வசனம் எல்லாரும் சத்தமாய் வாசிக்க போகிறோம். 978வது பேஜ் நம்பர்ல இருக்கிறது. 978 வாசிக்கலாமா? அந்தபடியே கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். இன்னொரு விஷயம் கூட நம்ம வாசிக்க போகிறோம். அந்தபடியே கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்று சொல் என்றார். பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கடந்த நாட்களில் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனம், பட்டு போன விருட்சத்தை திரும்பவும் நான் தழைக்க பண்ணுவேன், அதை சுற்றி இருக்கிற அநேகம் பேர் பார்ப்பார்கள் என்கிற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் என்னோடு கூட கர்த்தர் பேசினார். இந்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எச்சரிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறுக்காக ஆண்டவர் அநேகருக்கு ஆண்டவர் எச்சரிப்பை கொடுத்தார். நான் அன்புள்ளவன் என்கிறதை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். தன்னிடத்தில் ஜனங்கள் திரும்பி வருவதற்காக தீர்க்கதரிசிகளை எழுப்பி ஆண்டவர் பலவிதமான வார்த்தைகளை சொல்லுகிறதுல இதுல ஒரு வார்த்தையை சொல்றாரு. எப்பா, உங்களுக்கு பலன் இருக்கலாம், உங்களுக்கு திறமைகள் இருக்கலாம், நீங்கள் ஒரு பெரிய ராஜாக்களா இருக்கலாம், ஆனால் ஒரு விருட்சத்தை பட்டு போக பண்றதற்கும் என்னால முடியும், ஆனால் பட்டு போன ஒரு விருட்சத்தை தழைக்க பண்றதற்கும் என்னால முடியும்னு தீர்க்கதரிசியை கொண்டு ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த 1ஆம் தேதி இந்த திருச்சபையிலே வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் தான் இந்த வசனம். பட்டு போன விருட்சத்தை, பட்டு போன உங்களுடைய வாழ்க்கையை, பட்டு போன உங்களுடைய ஊழியத்தை, பட்டு போன உங்களுடைய வருமானத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதம் மறுபடியும் நான் தழைக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை இங்கே இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உங்கள் வாழ்க்கை பட்டு போனதாய் காணப்படலாம். அதனால நிறைய பேர் உங்களை தூக்கி வெளியே எரிஞ்சிருக்கலாம். நீ வேணாம், நீ பட்டு போன ஒரு ஆளு, உன்னால எந்த யூஸும் இல்லை, உன்னால எந்த காரியத்தையும் எங்களுக்கு செய்ய முடியாது, நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இனி உன்னை வச்சு நாங்க எதையுமே பண்ண முடியாது. பட்டு போன ஒரு விருட்சத்தை அவர்கள் உள்ளே வைக்காமல் எப்படி குப்பையில தூக்கி போடுவார்களோ, அதே போல உங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ யாரோ ஒரு நபர் நீங்க பயன்பட மாட்டீர்கள் என்று உதறி போட்டிருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், இல்லை இல்லை, பட்டு போன உனக்கு திரும்பவும் நான் உயிரை கொடுத்து பட்டு போன உங்களை சகல ஜனங்களுக்கு முன்பாக அவர்கள் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே, அவர்கள் கண்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கும் போதே அவர்களுக்கு முன்பாக உன்னை வளர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் ரொம்ப துக்கமாய் வேதனையோட இருக்கும்போது, இனி என்னுடைய வாழ்க்கை, இனி என்னுடைய ஊழியத்தை திரும்ப கட்ட முடியுமா அப்படின்னு ரொம்ப வேதனையோடு இருக்கும்போது ஆண்டவர் என்னுடைய கண்களுக்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு காட்சி அப்படியே வந்துச்சு. அப்படின்னா ஒரு பெரிய ஒரு தோட்டம், நிறைய மரங்கள் செழிப்பாய் அதுல நிக்குது. ஆனா அந்த செழிப்பாய் நிற்கிற மரங்கள் நடுவே ஒரே ஒரு மரம் மட்டும் ரொம்ப பட்டு போய் காஞ்சி போய் அந்த மரம் நிக்குது. அங்கிருந்து ஒரு பெரியவர் வர்றாரு. அவர் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த மரத்துல அவர் ஊத்துறாரு. அப்போ சுற்றி இருக்கிற நிறைய பேர் அவரிடத்துல கேட்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மரம் தான் பட்டு போயிடுச்சு இல்ல, இந்த மரம் தான் திரும்பி வரப்போறது இல்ல, இல்ல நீங்க ஏன் இந்த மரத்திற்கு தண்ணி ஊத்துறீங்க, காரணம் என்ன அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, இந்த மரம் உங்களுடைய பார்வைக்கு பட்டு போனது உண்மைதான், ஆனா இந்த மரம் திரும்பவும் இதை நான் துளிர்க்க பண்ணுவேன். இந்த மரம் காட்டிலே இருக்கிற எல்லா மரத்தை விட பெரிய மரமாய் வளரப்போகிறது. அந்த மரத்தினுடைய கீழிலே ஆயிரக்கணக்கான ஜீவராசிகள் வந்து அப்படியே தஞ்சமடைய போகுதுன்ற அந்த காட்சியை ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில், என்னுடைய சிந்தையில் அப்படியே கொண்டு வந்தார். இன்றைக்கு நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர் உங்களை பார்த்து இனி இந்த மரத்திற்கு எதையுமே நீங்க கொடுக்க வேண்டாம், அந்த மரத்துக்கு நீ உரம் போட வேண்டாம், அந்த மரத்துக்கு நீ தண்ணீர் ஊற்ற வேண்டாம், அந்த மரத்திற்காக நீ ஜெபிக்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் உங்கள் பிள்ளைகளை குறித்து கூட சொல்லி இருக்கலாம், வேஸ்ட்டுப்பா, நீ எடுக்கிற முயற்சிகள் வேஸ்ட், அது ஒன்றும் பயனடையாது, அதனால எந்த யூஸும் இல்லை ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், ஆண்டவர் உன்னுடைய பட்டு போன அந்த விருட்சத்திற்கு தண்ணீரை ஊற்றுகிறார். அந்த பிசினஸ்ல ஆண்டவருடைய மகிமையை ஊற்றுகிறார். உன்னுடைய குடும்பத்தில் ஆண்டவருடைய வல்லமையை ஊற்றுகிறார். வெகு சீக்கிரத்துல ஆண்டவர் அதை வளர பண்ணி சகல ஜனங்களுக்கும் முன்பாகவும் கர்த்தர் மிகவும் வெற்றியாய் வைக்க போகிறார் என்று நம்புறவர்கள், அப்பொழுது உன் சொந்தங்கள், உன் பந்தங்கள், உன்னை சுற்றி இருக்கிற அநேகம் பேர் உன்னிடத்திலே வந்து தஞ்சம் அடைகிற நாள் வரும் என்று நம்புறவர்கள் இந்த 1ஆம் தேதி கரங்களை தட்டி அந்த வாக்கு தத்தத்திற்காக கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்தலாம். ஹல்லேலூயா. சோ நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னா பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணுகிறவர். இந்த உலகத்திலே இருக்கிற எந்த நபராலும் பட்டு போன ஒரு விருட்சத்திற்கு ஜீவன் கொடுக்க முடியாது, உயிர் கொடுக்க முடியாது. அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, பட்டு போனது பட்டு போனதுதான், அதுக்கு திரும்ப ஜீவன் கொடுக்கிறது இயலாத காரியம், கூடாத காரியம். அதற்கு பதில் வேணும்னா இன்னொன்னு நம்ம வேணா உருவாக்கலாம்ப்பா, இன்னொன்னு வேணா நம்ம வளர்த்தலாம்ப்பா. ஆனா பட்டு போனதை நீங்க திரும்பி பார்க்க கூடாது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருல்ல, இல்ல இல்ல இல்ல, அவர் மனிதன் அல்ல அல்லவா, அவர் மனுஷனை மாதிரி இல்லை, மனுஷன் தான் இருக்கிறவைகளை கொண்டு இன்னொன்றை செய்கிறவன். ஆனா நான் ஆராதிக்கிற கர்த்தர் இல்லாதவைகளை கொண்டு பெரிய காரியத்தை செய்கிறவர், பட்டு போனதை தழைக்க பண்ண வல்லவர். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய தகப்பனார் யோசேப்பு செத்து போனான்னு கேள்விப்பட்டு சொல்றாரு, என் மகனே உனக்கு பதிலாய் நான் செத்திருந்தா நலமா இருக்கும் அப்படின்னு சத்தம் போட்டு அவருடைய தகப்பனார் அழுகிறார். அவருடைய துக்கத்தை யாராலும் ஆற்ற முடியல. ஆனால் சில வருடங்கள் தாண்டினதற்கு பிறகு யோசேப்பினுடைய தலையின் மேல கையை வச்சு அவங்க அப்பா ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்றாரு தெரியுமா? யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் ஏறி படரும், வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்தார்கள், ஆனால் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. இந்த செடி பட்டு போச்சுன்னு நினைச்சேன், இந்த செடி திரும்ப வளராது அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்போ அந்த செடி வளர்ந்து அது நீரூற்றண்டையில் உள்ள இருக்கிற செடியை போல பசுமையா இருக்குதுன்னு அவங்க அப்பா யோசேப்பை ஆசீர்வதிக்கிறார். இப்போ உங்களை பார்த்தும் ஆண்டவர் தான் சொல்றாரு, நீங்க கூட ஏதோ ஒன்றை பார்த்து சொல்லி இருக்கலாம். யாக்கோபை போல அழலாம், இது பட்டு போயிருச்சு, இது பட்டு போயிருச்சு. ஆனா ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல உங்க கண்கள் பார்க்க போகுது, அந்த செடி பட்டு போனதா அல்ல, அது நீரூற்றினுடைய பக்கத்துல நடப்பட்டதை உங்க கண்கள் பார்க்க போகிறது. விசுவாசிக்கிறீங்களா?
நம்புறீங்களா? அது நீங்க பார்க்கும்போது நீரூற்றுல நடப்பட்டு அதனுடைய கொடிகள் அப்படியே படர்கிறத நம்முடைய கண்கள் பார்க்கும். ஆமென். அதைத்தான் இந்த மாதம் 1ஆம் தேதி ஆண்டவர் வாக்குத்தத்தமா சொல்றாரு. உங்க பட்டு போன வாழ்க்கைய இந்த மாதம் கர்த்தர் உயிர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நீங்க எந்த காரியம் அப்படி காணப்பட்டாலும் அந்த காரியத்திற்கு முன்பாய் உங்க கரத்தை நீட்டி சொல்லுங்க, டாடி நான் தான் இந்த காரியம் பட்டு போச்சுன்னு நான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கு நான் நம்புறேன், இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், திரும்பவும் அதற்கு உயிர் நீர் கொடுக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இன்றைக்கு.